அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் மிகுந்த நன்மக்களே, நல்லோர்களே, ஒருவர் இரவில் தஹஜ்ஜத் தொழ வேண்டும் என்ற எண்ணத்தில் படுத்தார். இன்றைக்கு நாம் படுக்கும் பொழுது தஹஜ்ஜத்து தொழுகையோ அல்லது ஃபஜ்ர் தொழ வேண்டுமென்றோ எண்ணித்தான் படுக்கிறோம். ஆனால் அப்படியே தூங்கி விடுகிறோமா என்றால் இல்லை. கையில் உள்ள மொபைல் ஃபோன்களை ஒரு மணி வரைக்கும் இரண்டு மணி வரைக்கும் இவராக வைத்து அதை உபயோகப்படுத்தி கொண்டு பிறகு விடியற் காலையில் எட்டு மணி ஒம்பது மணிக்கு எழும்பி நின்று அப்போ கவலைப்படுவார். ஆஹா, நீயத்தை வச்சு நான் தூங்கியும் கூட காலையில் எழும்ப முடியலையேன்னு நினைப்பார். நீயத்து வச்சு தூங்குறது நல்லது தான். காலையில் சுபுகு தொழுகைக்கு நான் எழுவேன் என்ற எண்ணத்திலே அப்படி நீயத்து வைத்து படுப்பது அல்ஹம்துலில்லா நல்ல விஷயந்தான். ஆனால் இவர் என்னதான் நீயத்து வச்சு படுத்தாலும் இரவு தூங்குவதற்கு நேரமாக்கக்கூடாது. சில பேர் இருக்கிறாங்க, நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்தாலும் கூட அதுக்கு பிறகு அவர்கள் தூங்கினாலும் கூட ஃபஜருக்கு கரெக்டாக முழிச்சிருவாங்க. ஃபஜருக்கு கரெக்டாக விழித்து விடுவார்கள். பார்க்கிறோம், நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. ஆனால் எல்லோருக்கும் அது சாத்தியமா என்றால் இல்லை. ஹைரங்க நான் சொல்ல வருகிற தகவல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், மன் அதா ஃபிராஷஹு வஹுவ யன்வி அன் யகூம யுஸல்லி மினல் லைலி. ஒருவர் இரவு நேரத்திலே படுக்கும் பொழுது, அதாவது தஹஜ்ஜத்து தொழ வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் படுத்தார். ஆனால் தூக்கம் மிகைத்த காரணத்தால் அவரால் எழ முடியவில்லை. சுபுகு நேரத்தில்தான் கண் விழித்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவருக்கு அவருடைய நீயத்தின்படி எண்ணத்தின்படி தஹஜ்ஜத்து தொழுத நன்மை கிடைத்துவிடும். அல்லாஹ் அக்பர். அவர் எந்த நீயத்தில் படுத்தாரோ அந்த நீயத்தின்படி அவரால் எழ முடியவில்லை என்றால் அவருக்கு தஹஜ்ஜத்து தொழுத நன்மை கிடைச்சிருது. அவருடைய தூக்கம் அல்லாஹு தாலாவிடமிருந்து அவருக்கு வெகுமதியாக கிடைத்து விட்டது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த தகவல் நசாஇ என்ற கிரந்தத்தில் பதிவிடப்படுகிறது. அப்போ கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நீயத்தை வச்சு படுத்துடணும். தஹஜ்ஜத் தொழணும், யா அல்லாஹ் என்னை எழுப்பி விடுன்னு நீயத்தை வச்சு படுத்துடணும். படுத்தவர்கள் அப்படியே தூங்கிடணும். படுத்துக்கிட்டு வெட்டி கதை பேசுகிறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது. இன்றைக்கி மொபைல் ஃபோன் பார்க்குறது நிறைய ஆகிப்போச்சு. இதனால் என்னென்னு சொன்னால் ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணிக்கு வரைக்கும் படுத்து தூங்கிட்டு காலையில் இவர் எட்டு மணிக்கு எழும்பினு கவலைப்படுவார். ஆஹா, நான் நீயத்து வச்சு படுத்தும் கூட எழும்ப முடியலையே, பள்ளிவாசல் அசரத்துலாம் சொன்னாங்களே, நீயத்து வச்சு படுத்தா கரெக்டாக எழும்ப முடியும்னு சொன்னாங்களே. ஆமாம், யார் இல்லைன்னு சொன்னது? நீயத்து வைத்து நீங்கள் படுத்தால் தூங்கிவிட வேண்டும். இடையில நீங்கள் பாட்டு கதைப்பது, விளையாடுவது, கேலி கிண்டல் செய்வது, கேளிக்கை பார்ப்பது, மொபைல் ஃபோன்களை பார்த்து கொண்டிருக்கும் காரணத்தால் லேட்டாக ஆகும் இரவு தூங்குறதுக்கு, காலையில் எழ முடியாது. ஹைர், இந்த ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய அந்த அந்த நீயத், அந்த எண்ணத்தின் சக்தியை சொல்லித் தருகிறார்கள். எண்ணத்தின் சக்தி, வலிமை, மனிதனுடைய நீயத்துக்கு எவ்வளோ பெரிய பவர் இருக்குது அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இரவு நேரத்திலே படுக்கும் பொழுது தஹஜ்ஜத்து தொடணுங்கிற நீயத்தில் படுத்தார். ஆனால் தூக்கம் மிகச்சிருச்சு, அவரால் ஒன்றும் செய்ய முடியலை. சல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவர் நீயத்து வச்சார் பார்த்தீங்களா, அதுபோல் அவருக்கு தஹஜ்ஜத்து தொழுத நன்மை கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நீயத்து வைத்து படுத்து தஹஜ்ஜத்து தொழக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.